எல்லாருக்கும் வணக்கம் மகளே. வீடு சமைச்சாதான் வீடு வீடா இருக்கும். வீட்ல இருக்கும் சின்ன சின்ன பொருட்களால பெரிய பெரிய பிரச்சனைக்கு தீர்வு இருக்கு. அதனாலதான் இன்று என் அனுபவத்துல கற்றுக்கிட்ட கிச்சன் ரகசியங்களை எல்லாம் உங்களுக்காக சொல்ல போறேன். சப்பாத்திகள் செய்து ஒன்றன் மேல் ஒன்றா அடுக்கும்போது கீழே உள்ள சப்பாத்தி ஆவியினால் சொத சொதன்று ஆகிவிடும். இதை தவிர்க்க ஒரு வழியாசே. துளையுள்ள தட்டு அல்லது புல்கா ரொட்டி செய்யும் கம்பியின் மீது சப்பாத்திகளை அடுக்கினால் அடியில் உள்ள சப்பாத்தியும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
சக்கரவள்ளி கிழங்கு தோல் சீவி துருவி சர்க்கரை, ஏலக்காய் தூள், தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து சிறிதளவு நெய் சேர்த்து அரை
அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸும் சேர்த்து சின்ன சின்ன கப்கள்ல நிரப்பி ஆவியில வேக வச்சு எடுத்தால் சுவையான சர்க்கரைவள்ளி கிழங்கு புட்டு ரெடி. பொரியல் செய்யும் போது கிழங்கு வகைகளை தவிர மற்ற காய்களை நறுக்கியவுடன் தேவையான கல்லுப்பை தூவி குலுக்கி சிறிது நேரம் ஊறவிட்டு பிறகு வதக்கினால் காய்கள் எளிதில் வெந்துவிடும். அதன் நிறமும் மாறாமல் இருக்கும். சாம்பார் செய்ய துவரம்பருப்பு வேக வைக்கும் போது அதிலேயே ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் ஆகியவற்றை ரெண்டாக நறுக்கி போட்டு வேக விடுங்கள். பருப்பை கடைஞ்சு கொதிக்கும் சாம்பார்ல விட்டு காய்களையும் அதில் போட்டு கொதிக்க விட்டால் சாம்பார் அருமையான சுவையுடன் இருக்கும். குளியலறை டைல்ஸ்களுக்கிடையே சேர்ந்திருக்கும் அழுக்குகளை சுலபமாக நீக்க வேண்டுமா? சிம்பிள். ஒரு சின்ன கப்ல இரண்டு ஸ்பூன் ப்ளீச்சிங் பவுடர் பேஸ்ட் போல தண்ணீர் விட்டு குழப்பிக் கொள்ளுங்கள். பழைய டூத் பிரஷ் மூலமாக ப்ளீச்சிங் பேஸ்டை எடுத்து டைல்ஸ் இடைவெளிகளில் தடவி வைத்து விடுங்கள். பத்து நிமிடம் கழித்து தண்ணீர் விட்டு டைல்ஸை தொடச்சால் பளிச் பளிச் தான். டைல்ஸ் சொரசொரப்பாகவும் ஆகாது. புழுங்கலரிசி ரெண்டு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, துவரம்பருப்பு ஒரு கப்பு, உளுத்தம்பருப்பு அரை கப்பு. ரவை போல உடச்சுக்கோங்க. அவசர தேவைக்கு உப்பு பொடி, மிளகா பொடி, தேங்காய் துருவல், கறிவேப்பிலை போட்டு நீர் விட்டு பிசைஞ்சு குணுக்காக போட்டு வீட்டிற்கு வருபவர்களுக்கு கொடுக்கலாம். இந்த அவசர குணுக்கு கரகரப்பாக டேஸ்டியாக இருக்கும். தயிர் சாதம் புளிக்காம இருக்க அரிசியை வேக வைக்கும் போது ஒரு கப் அரிசிக்கு மூன்று கப் பால், ஒரு கப் தண்ணி சேர்த்து வேக வச்சு நன்றாக கலந்து ஆறியவுடன் ஒரு டீஸ்பூன் தயிர் சேர்த்து கலந்தால் தயிர் சாதம் நீண்ட நேரம் புளிக்காமல் இருக்கும். எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிந்தவுடன் தோலை தூர எறியாதீர்கள். குக்கரின் அடிப்பகுதி மற்றும் குறுகிய வாய் கொண்ட பாட்டில்களில போட்டு தண்ணீர் விட்டு குலுக்கி வைத்து சிறிது நேரம் கழித்து கழுவினால் கரைகள் நீங்கிவிடும். வெண்பொங்கல் மிச்சப்பட்டு விட்டதா? கவலையை விடுங்கள். அதில் உள்ள மிளகுகளை நீக்கிவிட்டு பொங்கலின் அளவுக்கு இணையாக கோதுமை மாவை எடுத்துக்கொள்ளுங்கள்.
இந்த மாவை பொங்கலுடன் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைந்து சப்பாத்திகளா சுட்டு எடுத்தால் வழக்கமான சப்பாத்தியை விட கூடுதல் சுவையுடன் சப்பாத்தி தயார்.
பெண் குழந்தைகளுக்கு பத்து வயது ஆகிவிட்டாலே தினம் ஒரு எள் உருண்டை கொடுங்கள். உணவில் அதிகமாக நல்லெண்ணெய் சேருங்கள். பீரியட் சமயத்துல தயிர், மோர் சாப்பிடலாம். பப்பாளி, அன்னாசி, மாங்காய் கண்டிப்பா சாப்பிடக்கூடாது. எள், நல்லெண்ணெய் கூட பீரியட் சமயத்துல சேர்க்கக்கூடாது. தேங்காய் லட்டு செய்ய தேங்காய் ஒரு மூடி துருவி நெய்யில் வறுத்து கொள்ளவும்.
அரை கப்பு கடலை மாவையும் நெய்யில வாசம் வரும் வரை வறுத்து சர்க்கரை பொடி, வறுத்த தேங்காய், வறுத்த முந்திரி, ஏலப்பொடி சேர்த்து லட்டுகளாக பிடிக்கவும். மிகவும் சுவையான தேங்காய் லட்டு ரெடி. தோசை செய்ய உளுந்தில்லையா? கவலை வேண்டாம். மூன்று பங்கு அரிசியுடன் ஒரு பங்கு அவல் சேர்த்து அரைச்சி விட்டு புளித்த மோரில் நான்கு மணி நேரம் ஊற வச்சால் பட்டு பட்டாக தோசை வார்க்கலாம். ரோட்டு கடை டிஃபன் சாம்பார் மாதிரி கெட்டியான சுவை வரணுமா பாப்பா? அப்படின்னா இப்படி செஞ்சு பாருங்க. பொட்டுக்கடலை, கொஞ்சம் மல்லி விதை, சோம்பு இதையெல்லாம் சேர்த்து நைஸா அரைச்சுக்கோங்க. சாம்பார் கொதிச்சுக்கிட்டே இருக்கும்போது இதை சேர்த்துக்கிட்டா போதும். குழம்பு நல்ல கெட்டியாவும் சுவை செம அட்டகாசமாவும் வரும். வீட்டுல செய்த சாம்பாருக்கும் ரோட்டு கடை டேஸ்ட் வருதுப்பா. பிள்ளைகளே, ரத்த சோகை, வயிறடி கட்டி கஷ்டம், உடம்பு பலவீனம், சோர்வெல்லாம் பாதிச்சா ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்க. உடம்புக்கு ரொம்ப நன்றா இருக்கும். வாணல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டு உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகு, மிளகா இதையெல்லாம் தனித்தனியா பொன்னிறமா வறுத்துக்கோங்க. அடுத்தது பூண்டு, பெருங்காயம் போட்டு லைட்டா வறுக்கணும். சுண்டைக்காயை நல்லா சுத்தம் செஞ்சு ரெண்டாக வெட்டி அதையும் கொஞ்சம் எண்ணெய் வச்சு பச்சை வாசனை போகும் வர மொறுமொறுப்பா வறுத்துடுங்க. இதுல தான் ருசி இருக்கு. அப்புறம் எல்லாத்தையும் குளிர்ந்த பிண்டு உப்பு போட்டு மிக்சியில கொர கொரன்னு அரைச்சுக்கோங்க. இதை சாதத்துல நெய் விட்டு சாப்பிடலாம். இல்லைன்னா இட்லி தோசைக்கு கொடுத்தா சுவைவே வேற மாதிரி இருக்கும். உடம்பு நன்றா இருக்கும். நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. ம். ஒவ்வொரு மாதமும் சர்க்கரை வாங்கியதும் பாதி சர்க்கரையை மிக்சியில் நைசாக பொடித்து காற்று புகாத டப்பாவில் வைத்துவிடவும். அவ- அவசரமாக குளிர்பானங்கள், காஃபி, டீ செய்யும்போது அவற்றில் பொடித்த சர்க்கரை சேர்த்தால் சீக்கிரம் கரைவதால் சூடு குறையாமல் அருந்தலாம். தக்காளி சட்னி சுவை இன்னும் அதிகரிக்க சட்னி செய்யும்போது பொடியாக நறுக்கிய சிறிதளவு கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கி அரைச்சால் சட்னி கெட்டியாகவும் மிகச் சுவையாக இருக்கும். இடியாப்பம் செய்ய அரிசி மாவு இல்லையேன்னா கவலை வேணாம்ப்பா. வீட்ல இருக்கும் சாதாரண சோறு அரிசியே போதும். அப்படியே அரிசியை கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். ஊ- ஊறிய அரிசியோட தண்ணீர், உப்பு சேர்த்து வெண்ணெய் மாதிரி நன்றா மென்மையாக அரைக்கணும். பிறகு ஒரு கடாயில நல்லெண்ணெய் ஊற்றி அந்த மாவை போட்டு நன்றாக கிளறணும். மாவு சுருண்டு கைப்பிடிக்கும் அளவு கெட்டியா வந்தா போதும். அத சப்பாத்தி மாவு போல நன்றாக பிசைச்சு இடியாப்ப குழலியில போட்டு பிழிஞ்சு ஆவியில வேக வச்சா மென்மையான சூப்பர் சாஃப்டான இடியாப்பம் ரெடி. ரெண்டு நிமிஷத்துல சுட சுட இட்லிக்கு சூப்பரான சட்னி. தக்காளி, வரமிளகா, சிறிது இஞ்சி, சிறிய துண்டு புளி, உப்பு சேர்த்து தண்ணீர் எதுவும் சேர்க்காம நைஸா அரைச்சுக்கொள்ளும். பிறகு தாளிப்பிற்கு நல்லெண்ணெய், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளித்தால் மிகவும் அட்டகாசமான சட்னி தயார். அம்மா, சமையல்ல சில சின்ன சின்ன தவறுகள் பண்ணிட்டா சுவையும் உடம்புக்கும் சரியில்லாம போயிடும் கண்ணு. அத சொல்றேன், கவனமா கேளு. இகாஃபிக்கு பால் நல்லா காயக்கூடாது கண்ணு. மோர் குழம்பு ஆறுற வரைக்கும் மூடி வைக்க கூடாது. பாயாசத்துக்கு பாலை முதல்ல ஊத்தாதே. பாலை ஆறுனதுக்கு அப்புறம் தான் ஊத்தணும். ரசம் அதிகமா கொதிக்க கூடாது. தேங்காய் பால் சேர்த்ததும் குழம்பு குமுறக்கூடாது. தக்காளியும் வெங்காயமும் ஒன்னா வதக்காதே. ஃப்ரிட்ஜில் வாழைப்பழமும் உருளைக்கிழங்கும் வைக்கவே வைக்காதே. இப்படி சமைச்சா சுவையும் கூடும், உடம்பும் நல்லா இருக்கும் கண்ணு.
மீன் பொரிக்கும் போது ஒட்டாமலும் மசாலா உதிராமலும் வரணும்னா
பூண்டு விழுது, மல்லித்தூள், மிளகாத்தூள், உப்பு, கார்ன்ஃபிளவர், கரம் மசாலா. இதோடு கருவேப்பிலை, மல்லி இலையும் சேர்த்து மீனை நல்லா தடவி அரை மணி நேரம் பெரட்டி வைங்க. அப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சதும் மீனை போட்டு பொரிச்சு எடுத்தா மீன் ஒட்டாது, மசாலா உதிராது, மொறு மொறுன்னு சுவை அப்படியே நிக்கும்.
இதில் இஞ்சி சேர்க்கவே கூடாது கண்ணே.
அம்மா, தோசை மாவு தண்ணி ஆயிடுச்சானா பயப்படாதே. சிறிது வடிச்ச சாதத்தை அரைச்சு போடு. இல்லைன்னா கொஞ்சம் அரிசி மாவு மாவு கலந்தா போதும். மாவு கெட்டியா ஆயிடும். தோசையும் வாசனைக்கு வாசனை, சுவைக்கு சுவையாயிடும்டா. அம்மா, தக்காளி சட்னி நல்லா வரணும்னா தக்காளிய சுடுதண்ணீர்ல அரை மணி நேரம் போட்டு வைங்க. அப்புறம் தோலெல்லாம் நன்னா உறிஞ்சி எடுத்து கையால மசிச்சு நல்லா தாளிச்சு சட்னி செஞ்சா அடடே, வாசனையும் சுவையும் வீடு முழுக்க பரவும். பாசிப்பருப்பு குழம்புக்கு கடைசியில கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்து தாளிச்சா மணம் மட்டும் இல்ல, சுவையும் ரெண்டு மடங்கு கூடும். சாப்பிடுறவங்க இன்னொரு கரண்டின்னு கேட்காம இருக்க மாட்டாங்க.
கண்ணா, சாதம் வடிச்ச கஞ்சியை கொட்டாதே. அதுல கொஞ்சம் நெய், சிறிது சீரகம் போட்டு காலையில குடிச்சு வந்தா இடுப்பு வலி மெதுவா குறையும்.
சரி மகளே, எல்லாரும் நல்லா இருங்க, ஆரோக்கியமா சாப்பிட்டு சந்தோஷமா வாழுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். வணக்கம்.
சரிம்மா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆஃபிக் மாம்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கம்மா. நன்றி.